இந்த ஜென்மத்தில், இந்த பிறவியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். புரியலன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் என்னமோ இல்லாத மாதிரியே இருக்கும். கழுகு பார்வையில் நீங்கள் பார்க்கும்போது எப்படியெல்லாம் வளைஞ்சு போகுதுன்னு ஒரு கற்பனை பண்ணிட்டீங்கன்னா நமது வாழ்க்கை பயணம் உங்களுக்கு புரிந்துவிடும். முயற்சி செஞ்சு அதோட உயரத்தை அதிகரிக்கும், அதோட பலத்தை அதிகரிக்கும், அப்படி மேலே போயிட்டே இருக்கும். உடனே 4 நாள் வேஸ்ட்டு, நடுவில் ஒரு கல் இருந்துச்சா 4 நாள் வேஸ்ட் அப்படின்னு புலம்பாது. முதல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கும், போங்க. 6 மாதம் கழிச்சு ஒரு பிரச்சனை, ரிசைன் பண்ணுங்க, வாங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, வாழ்க்கையின் நோக்கம் என்ன? இந்த பிறப்பின் நோக்கம் என்ன? What is the purpose of life அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த பிறவியின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் வேறு வேறு கோணத்தில் வேறு வேறு விதமாக சொல்வார்கள். நானும் ஒரு விதமாக சொல்கிறேன். உடனே கம்பேர் பண்ணி அவர் அப்படி சொன்னாருங்கன்னா அவங்கவுங்க அவங்களுக்கு என்ன தோணுதோ பேசுவாங்க, புரிந்துக்கும். எனது பார்வையில் பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு என்னென்னா, புரிந்து கொள்வது, அண்டர்ஸ்டாண்டிங். என்ன புரிஞ்சுக்கிறது? இறைவன்னா என்ன, பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, ஆன்மான்னா என்ன, நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கிறோம், இந்த விஷயங்களில் ஒரு தெளிவு. அந்த தெளிவு கிடைப்பதற்காக தான் நாம் வந்திருக்கிறோம். அப்போ ஒரு மனிதனின் அதிகபட்ச இந்த ஜென்மத்தில், இந்த பிறவியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவதுங்க, ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதுதான் இந்த பிறவியின் நோக்கம். அது புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஊரில் எல்லா பிரச்சனையும் இருக்குங்க, நாம் ஹாப்பியாக இருப்போம். இந்த ஆன்மீகம் மட்டும் புரியலைன்னா எல்லாமே இருக்கும், ஆனால் என்னமோ இல்லாத மாதிரியே இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, வாழ்க்கை பயணம், பர்பஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையின் நோக்கம், அதை பற்றி சிந்திக்கலாம். ஒரு ஆறு, ரிவர் கற்பனை பண்ணுங்க. ஹெலிகாப்டரில் நீங்கள் போகும்பொழுது, ஏரோப்ளைனில் ஹெலிகாப்டரில் போகிறதா கற்பனை பண்ணுங்க. ஒரு ஆறு, ரிவர், அது பார்த்தீங்கன்னா இப்படி வளைஞ்சு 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 போயிட்டுருக்கும். திடீர்னு இடது பக்கமாக திரும்பி 4 கிலோமீட்டர் போகும். ஒரு you turn போட்டு திரும்ப எந்த இடத்துலேருந்து போச்சோ அதே இடத்துக்கு பக்கத்தில் வரும். அப்புறம் இந்த பக்கமாக போகும், நேராக போகும். ஆமாங்க, ஒரு ஆறை ஹெலிகாப்டர்லேருந்து கழுகு பார்வையில் நீங்கள் பார்க்கும்போது எப்படியெல்லாம் வளைஞ்சு போகுதுன்னு ஒரு கற்பனை பண்ணிட்டீங்கன்னா நமது வாழ்க்கை பயணம் உங்களுக்கு புரிந்துவிடும்.
மலையிலேருந்து வர தண்ணி, மேகத்திலேருந்து வர தண்ணி மலை மேலே விழுந்து அது அப்படியே ஓடி வந்து சிறு சிறு ஓடைகளாக வந்து ஒரு ஆறாக மாறுது. நல்லா கவனிங்க. தண்ணி என்ன பண்ணுன்னா பள்ளத்தை நோக்கி ஓடும், ஓடிக்கொண்டோ இருக்கும். எங்கு இடிக்குதோ அங்கு நிற்கும். அதாவது பள்ளத்துக்கு போயிட்டே இருக்கும். இந்த பள்ளத்தோட உயரமான ஒரு இடம் வந்தால் தண்ணி நல்லா போக முடியாதா? இடிச்சு நிற்கும். உடனே அந்த தண்ணி துவண்டு போகாது, உடனே டல்லாயிராது, ஐயோ இடிச்சு போச்சே அப்படின்னு. உடனே என்ன செய்யும் என்றால் அந்த மேட்டை தாண்டி போவதற்கு முயற்சி செய்யும். முயற்சி செஞ்சு அதோட உயரத்தை அதிகரிக்கும், அதோட பலத்தை அதிகரிக்கும். அப்படி மேலே போயிட்டே இருக்கும். இப்போ அங்கே ஒரு கல் இருக்குது, 8 அடி உயரத்தில் இருக்குது, தண்ணி வந்து நிற்கிது. அப்போ என்ன பண்ணும்? இது ஒரு அடி தான் இருக்குது, 2 அடி 3 அடின்னு தன்னை உயர்த்தி கொள்ளும். 8 அடி வந்தோடனே அதுலேருந்து அந்த பக்கம் விழுந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஒரு தடை வந்தால் துவண்டு போகாமல் நமது பலத்தை, சக்தியை அதிகரிப்பது தான் வெற்றியின் ரகசியம். அது எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், அந்த உயரம் 100 அடி இருந்தாலும் தண்ணி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கூட அசராது. கொஞ்ச நேரம் அரை மணி நேரம், 1 மணி நேரம், ஒரு 4 நாளைக்கு அமைதியாக இருந்துட்டு என்ன பண்ணலாம், சரி சரி அப்படிலாம் யோசிக்காது. அடுத்த வினாடி ஆரம்பித்து ஒரே ஸ்பீடில் போய் அந்த மேட்டை கடந்து உடனே இறங்கி மறுபடியும் பயணம் ஆரம்பித்து விடும். உடனே 4 நாள் வேஸ்ட்டு, நடுவில் ஒரு கல் இருந்துச்சா 4 நாள் வேஸ்ட் அப்படின்னு புலம்பாது, அது செயல் செய்யும். இதைத்தான் நான் உங்களுக்கு கூற வருகிறேன். இந்த தத்துவம் புரிஞ்சிருச்சுன்னா இனிமேல் வாழ்க்கையில் எப்பவுமே ஹாப்பி தான். நீர் பள்ளத்தை நோக்கி ஓடும், ஒரு தடை வந்தால் நிற்கும், புலம்பாது, யோசிக்காது, அந்த தடையை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். எப்பொழுது தடையை விட பலமடைகிறதோ அப்பொழுது தாண்டி போய்கொண்டே இருக்கும். ஏற்கனவே தடை வந்தது என்று மனதில் வைத்துக் கொள்ளாது, அது அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. சரி, இப்போ ஒரு 5 அடிக்கு ஒரு கல் இருக்குது, தண்ணி போய் நிற்கிது. கரெக்டாக 5 அடி வந்தால் தானே தாண்டி போக முடியும். நல்லா கவனிங்க, இங்கே முக்கியமான விஷயம். அப்படி உயரம் தாண்டிட்டு இருக்கும் பொழுது வலது பக்கமாக 4 அடி ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகணும், இந்த 5 அடி கல்லுக்கு முயற்சி செய்கிறது, 4 அடி கல் வந்தோடனே இந்த 5 அடி கல்லை விட்டுட்டு 4 அடியில் இறங்கி போக ஆரம்பிச்சிடும். புரிஞ்சுக்கங்க. நீர் எப்பொழுது உயர்ந்து கொண்டே வருகிறதோ முதல் பள்ளத்தில் இறங்கும். முதல் சான்ஸ் யூஸ் பண்ணும். உடனே இந்த பக்கம் போனால் திருப்பூர் வரும், இங்கே போக வேண்டாம், 4 அடியில் கல் இருக்குது, இந்த பக்கம் போக வேண்டாம், இந்த 5 அடியில் போனால் அந்த பக்கம் மதுரை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம்லாம் போகாது. தண்ணீர் முதல் பள்ளத்தில் இறங்கும். ஒருவேளை சுற்றிட்டு வந்து இன்னும் கொஞ்சம் போனால் இங்கே இருப்போம் அப்படி யோசிக்காது, முதல் பள்ளத்தில் இறங்கும், மீண்டும் ஓடும்.
தடை வந்தால் நிற்கும், தடையை தாண்டுவதற்கு முயற்சி செய்யும். எந்த பள்ளம் முதலில், வலது பக்கமாக இடது பக்கமாக எங்கே பள்ளம் வருதோ அது பாயும். இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது சுற்றி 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 அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக அது கடலில் கடக்கும். கடைசியாக அது கடலில் கலக்கும். அந்த கடல்தான் ஆன்மீகம் என்ற புரிதல். நாம் மனித பிறவிதான் ஆறு. ஆற்றின் பாதை தான் நமது வாழ்க்கை பாதை. இதை திரும்ப திரும்ப நீங்கள் புரிந்து கொண்டு கேட்டு புரிந்துட்டீங்கன்னா இனி எப்பவுமே ஜாலியாக இருக்கும். தண்ணியை ஓடும்போது ஜாலியாக ஓடுங்க, தடை வந்தாலும் ஜாலியாக நிற்கும். அதை தாண்டறதுக்கு முயற்சி பண்ணும். முதல் பள்ளத்தில் போகும். இந்த பக்கம் 4 கிலோமீட்டர் போயிட்டு சுற்றி வந்துட்டு, ஆடாடா 4 கிலோமீட்டர் போனோம், யூட்டி அடிச்சு மறுபடியும் இங்கே தான் வந்திருக்கிறோமா, ச்சே இதுக்கு நேரடியாக வந்திருக்கலாமேன்னு யோசிக்காது. இப்போ ஹில்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த ஊட்டி குன்னூர்லாம் போனீங்கன்னா ஹில்ஸ் வருதில்ல, அங்கே மலை பாதை இருக்குல்ல, அதில் காரில் பைக்கில் பஸ்ஸில் போயிருக்கீங்களா? ஒரு பக்கம் போவீங்க, அப்படியே அந்த பக்கம் 2 கிலோமீட்டர் போய் சுற்றிட்டு மறுபடியும் பார்த்தா பக்கத்தில் இருக்கும். இந்த ஊட்டியில் இந்த மலை பிரதேசங்களில் சினிமா படத்தில் காட்டுவாங்க. பஸ்ஸில் வந்து இல்லை ஜீப்பில் கடத்திட்டு போவாங்க. ஹீரோ என்ன பண்ணுவார், குறுக்கு குடுக்குன்னு ஓடி வந்து நின்றுருப்பார். இப்போ ஜீப் அந்த வழியாக போக வேண்டியது தானே, போக முடியாதுங்க. புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை என்பது நேரடியாக அந்த மலை இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கிருந்து நேராக ஒரு கோடு போட்டு ஸ்கேல் வச்சு கோடு போட்டு நேராக போய் கடலில் உலகில் எந்த ஆறும் கலக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா நேராக போய் கலக்கலன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோதாங்க விஷயம், புரிஞ்சுக்குங்க. நமது வாழ்க்கை இதே மாதிரி தாங்க. நம்ம வாழ்க்கையோடைய லட்சியம் கடல். கடல் என்ற ஆன்மீகம் புரிதல். இனிமேல் நான் கடல்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஆன்மீகத்தை புரிவது. ஆறு என்று சொன்னால் நமது வாழ்க்கை பயணம். தடை அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு வர சிக்கல்கள். குழந்தை அபார்ஷன் ஆயிரும், ஒரு குழந்தை இறந்துரும், டிவோர்ஸ் ஆகும், பிஸ்னஸ் லாஸ் ஆகும், வீடு இடிஞ்சு விழுந்துரும், இந்த மாதிரி வேலை போயிடும், திடீர்னு போலீஸ் கேஸ் ஆயிரும், திடீர்னு கை கால் உடஞ்சிரும். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வர தடைகள். அப்படி தான் வரும். நேராக யாரும் போய் சேர முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா, இனிமேல் நமது வாழ்க்கை நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, நம்மளாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம் இல்லையா, நம்மளாம் பிறந்தோம் அப்படின்னா ஆறு எதை நோக்கி போயிட்டு இருக்கோம்? ஆன்மீகம் புரிதல் என்ற கடலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நேரடியாக போக முடியாது. ஏதோ எது முதல் ரூட் கிடைக்குதோ போக வேண்டியதுதான். போயிட்டே இருப்போம். திடீர்னு தடை வரும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், தடையை தாண்டுறது எப்படின்னு யோசிப்போம், தாண்டுவோம். அந்த தடையை தாண்டலாம்னு நினைக்கிறதுக்குள்ள புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து வேற எங்காவது போயிடுவோம். உடனே போன வாரங்க ஒரு ஆறு, போன வாரம் ஒரு தடை வந்துச்சுங்க, அப்படியே தாண்டலாம். அந்த பக்கம் பார்த்தா வயல்வெளி இருந்துச்சு, அப்படியே பூந்து போகலான்னு ஆசையாக இருந்தாங்க. அதுக்குள்ளே ஒரு இந்த பக்கம் ஒரு சின்ன பள்ளம் வந்துருச்சா, இந்த பக்கம் இறக்கி வந்தால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே பொட்டல் காடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா.
அந்த மாதிரி தாங்க நமது வாழ்க்கையில் இனிமேல் நாம் என்ன செய்யணும்னா, முதல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடைக்கும், போங்க. 6 மாதம் கழிச்சு ஒரு பிரச்சனை, ரிசைன் பண்ணுங்க, வாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு கிடைக்கும், அப்புறம் அது பிரிவு வரும், எல்லாம் வருங்க. புரிஞ்சுக்குங்க. இந்த தத்துவம் புரிந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை பயணம் புரிந்துவிடும்.